இயேசுவின் திருப்பெயருக்கு விண்ணவர் மன்னவர் மேலுலகோர் கீழ் உலகோர் யாவரும் மண்டியிட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே மெசியா என எல்லா நாவும் அறிக்கையிடும். அன்பிற்கு பிரியமானவர்களே, நாற்பது நாட்கள் தவக்காலம், நாற்பது நாட்கள் நாற்பது திருத்தலங்கள் என்கிற அடிப்படையில் உங்கள் ஒவ்வொருவரையும் தினந்தோறும் அருள் தேடல் டிவியின் வழியாக அருட்தந்தை மனுவேலாகிய நான் உங்களை சந்திக்க இருக்கிறேன். இன்றைய நாளில் மணப்பாடு திருச்சிலுவை நாதர் திருத்தலத்திற்கு நாம செல்ல இருக்கிறோம். அந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு, புகழ், அந்த திருத்தலத்தில் நடைபெறுகின்ற வழிபாடுகள் எல்லாவற்றையும் பற்றி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம்.
எனக்காக மனு ஒரு தரித்த நல்லன்பு, எனக்காக தன்னையே உணவாக்கும் அன்பு, எனக்காக பாடுகளேற்ற பிறன்பு, எனக்காக பாடுகளேற்ற பிறன்பு, எனக்காக உயிரையே தந்த தேவன்பு. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை.
நானூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலம்தான் மணப்பாடு திருச்சிலுவை நாதர் ஆலயம். தமிழகத்தினுடைய தீபகற்பம் என்று அழைக்கப்படுகிறது. புனித பிரான்சிஸ் சவேரியார் இந்த இடத்திற்கு வருகை தந்து ஒரு குகையில் தங்கி வாழ்ந்திருக்கிறார். தேம்பாவணியை இயற்றிய வீரமாமுனிவர் கூட இந்த இடத்திற்கு வந்து திருப்பலி நிறைவேற்றியிருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த இடத்திற்கு ஏராளமான மக்கள் வருகை தருகிறார்கள். திருத்தலத்தினுடைய அதிசயத்தை அந்த இடத்தில் வியந்து போகிறார்கள். என்ன அதிசயம் அப்படின்றத இந்த வீடியோல நாம விளக்கமா பார்க்க போறோம்.
தூத்துக்குடி மறை மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் மணப்பாடு என்கிற அழகிய கிராமம் அமைந்துள்ளது.
தூத்துக்குடியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்செந்தூரிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும் மூன்று பக்கமும் வங்காள விரிகுடா கடல் சூழ்ந்திருக்க ஒரு பக்கம் நிலத்தாலான தீபகற்பம்தான் மணப்பாடு என்கிற அழகிய கடல் கிராமம். இந்த அழகிய எழில் கொஞ்சுகிற கடல் கிராமத்தில்தான் திருச்சிலுவை நாதருக்கென்று மிகவும் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த திருத்தலம் அமைந்துள்ளது.
கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதாம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டு கப்பல் ஒன்று கீழே நாடு நோக்கி வந்திருக்கு. நன்னம்பிக்கை முனையை கடக்கிறப்போ கடும் புயல்ல அந்த கப்பல் சிக்கி கப்பலினுடைய பாய்மரம் முறிஞ்சு மரத்துல உள்ள பாய் கிழிஞ்சிருச்சான். கப்பல் நடுக்கடல்ல கவிழும் நிலையில இருந்தப்போ அதுல பயணிச்ச எல்லாருமே திக்கற்று கதிகலங்கி நின்றுருக்காங்க. அப்போ திருச்சிலுவை மீது அதீத நம்பிக்கை கொண்ட அந்த கப்பல் தலைவன் கப்பலையும் அதுல பயணிக்கிற எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக திருச்சிலுவையை நோக்கி இறைஞ்சி மன்றாடினாராம். எல்லாரும் பத்திரமா கரை சேர்ந்தா அந்த ஒடிஞ்ச பாய்மர பகுதியினால சிலுவை செஞ்சு கரை சேர்ற இடத்துல நாட்டுவதாக நேர்த்திக்கடன் செய்து பிரார்த்தித்திருக்கிறாரு அந்த கப்பல் தலைவன். மணப்பாட்டுக்கு ரொம்பவே அருகில் இருக்க குலசேகர பட்டணம் அப்படிங்கிற ஒரு பகுதியில அந்த கப்பல் பத்திரமா கரை சேர்ந்திருக்கு. சொன்னபடியே அந்த கப்பல் தலைவன் ஒடிஞ்ச பாய்மர பகுதியால சிலுவை செஞ்சு அந்த பகுதியில நாட்டியிருக்கிறாரு.
கல்வாரி மலையில் திருச்சிலுவையில் இயேசு உயர்த்தப்பட்டது போல துறைமுகத்தின் தென்கோடியில் உள்ள மணப்பாட்டின் தென்பகுதியில் தீபகற்பமாய் அமைந்துள்ள மணல் மேவிய குன்றின் மீது முறிந்த பாய்மரத்தினால் செய்த திருச்சிலுவையை நாட்டி தனது வேண்டுதலை நிறைவேற்றினார். மேலும் சிலுவையை மையமாக வைத்து ஒரு கொட்டிலையும் அமைத்தார்.
ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்றில் ஆலயம் ஒன்றை இந்த இறை மக்கள் தங்களுடைய சொந்த முயற்சியினால கட்டி எழுப்பியிருக்காங்க. திறமையாய் வந்த அருட்தந்தையர்களின் உதவியினால ஆலயம் காலப்போக்கில் தோற்ற பொலிவு பெற்றிருக்கு.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமந்த திருச்சிலுவை, அந்த பாடுபட்ட சுரூபத்தினுடைய ஒரு சிறு பகுதி இந்த தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. சிலுவை நாதருடைய தத்ரூபமான சுரூபம் அந்த இடத்தில் பார்க்கிறவர்களுக்கு மெய்சிலிர்ப்பூட்டுவதாக, வியப்பூட்டுவதாக, கண்களில் ஆனந்த கண்ணீர் வரச் செய்வதாக இருக்கிறது.
ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்றில் பல அற்புதங்களுக்கு பிறகு திருச்சிலுவை தேவாலயம் கட்டப்பட்ட போது அப்போ அங்க பாதிரியாராக பணிபுரிந்த ஃபாதர் ஜான் டி சலனோவா அப்படிங்கிறவர் அந்த கோயிலுக்கு உண்மையான ஒரு சிலுவையினுடைய நினைவு சின்னம் இருந்தா சிறப்பா இருக்குமே அப்படின்னு கருதி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ரோமாபுரிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. திருத்தந்தை பதிமூன்றாம் கிரகோரி காலத்துல அவருடைய பெரும் முயற்சியினால ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முறையா இயேசுநாதர் பாடுபட்ட சிலுவையினுடைய ஒரு துண்டு கொச்சி வழியா பல கடற்கரை கிராமங்களை கடந்து பயணப்பட்டு இறுதியில மணப்பாடு வந்து சேர்ந்ததாக சரித்திரம் சொல்லுது. புனித பிரான்சிஸ் சவேரியார் மணப்பாட்டுக்கு கடல் வழியா வந்து சேர்ந்திருக்கிறாரு. அவர் அங்க தங்கி பணி செய்யறதுக்காக ஒரு குகையை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அந்த குகை கடலுக்கு ரொம்பவே பக்கத்துல இருந்துச்சாம். அதுல தங்கினபடியே இறைப்பணியும் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நவம்பர் வரைக்கும் அவர் அந்த இடத்துல இருந்து பணி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. மணப்பாட்டுக்கு சவேரியார் வந்ததுமே அவருக்கு தாகம் ஏற்பட்டதாம். அப்போ அவர் தங்கியிருந்த குகையில ஒரு குச்சியை வச்சு பாறையில தோண்டி இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தோண்டினதுக்கு அப்புறமா பாறையிலிருந்து சுவை மிகுந்த நல்ல நீர் பீரிட்டு வந்ததாம். பிறகு அந்த பாறையை இன்னும் தோண்டவே அது ஒரு கிணறாகவே மாறிச்சான். கடலிலிருந்து இருபது அடி தொலைவில் இருந்த அந்த கிணற்று தண்ணீர் நல்ல தண்ணியா இருக்கிறது ஒரு அற்புதம்தான். பல நாட்கள் இந்த தண்ணீரை மட்டுமே புனித சவேரியார் குடிச்சு வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. சவேரியார் தங்கி வாழ்ந்த குகை மற்றும் அந்த சுவை தரும் தண்ணீர் கிணறு இவை ரெண்டுமே இன்னைக்கும் மணப்பாட்டில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. நோய் நீங்கிறதுக்கும் குழந்தை வரம் வேண்டியும் இங்கு வந்த இறை மக்கள் சவேரியார் தங்கி வாழ்ந்த குகையில் அமர்ந்து ஜெபிக்கிறதும் கிணற்று தண்ணீரை குடிக்கிறதும் அதன் வழியாக அற்புதங்கள் நடக்கிறதும் இன்றளவும் நம்பப்படுகிற ஒரு செய்தி. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மணப்பாட்டுக்கு வருகை தந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கோவாவுக்கு பயணப்பட்ட புனித பிரான்சிஸ் சவேரியார் மணப்பாட்டில் இருந்த அந்த ஒரு வருடம் அளவும் அவருடைய இறை பணியினால இறை மக்கள் பலரை இறை நம்பிக்கையில ஆழப்படுத்தி இருக்கிறாரு. இதனால அங்கு நிறைய புதுமைகள் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த புதுமைகள் நடந்ததன் விளைவாக அதை ஒரு பெரிய ஆலயமாக்குறதுக்காக மக்கள் ஆவல் கொண்டிருக்கிறாங்க. மணப்பாடு ஆலயத்திற்கு வருகை தந்து மக்களுடைய மனதில் இடம் பிடித்த புனித பிரான்சிஸ் சவேரியாருக்கு அடுத்தபடியா நிறைய இயேசு சபை குருக்கள் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த மணப்பாடு மண்ணில் பணி செஞ்சிருக்காங்க. வீரமா முனிவர் கூட இங்கு வந்து தங்கி இறைப்பணியாற்றி சென்றிருப்பது என்பது கூடுதல் செய்தி.
ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி திருச்சிலுவை மகிமை பெருவிழாவின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல இடங்களிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் பல கடலோர ஊர்களிலிருந்தும் மணப்பாடு வருகை தருகின்றனர். நீண்டு கிடக்கும் மலைக்குன்றிலே அமைக்கப்பட்டுள்ள கல்வாரியில் இயேசுவின் சிலுவை பயணத்தை நினைவுபடுத்தும் சிலுவை பாதை ஸ்தலங்கள் செபிக்கும் உணர்வை தூண்டுகின்றது. இத்திருத்தலத்தின் சிறப்பை உணர்ந்த திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ ஐந்து நான்கு ஆயிரத்து எட்நூற்று எண்பத்து ஒன்பதில் எழுதிய நிரூபத்தில் மணவையை சின்ன ஜெருசலேம் என குறிப்பிட்டுள்ளார்.
என்னங்க, தமிழகத்தினுடைய மிக மிக பழமையான ஒரு தேவாலயத்திற்கு வந்து அங்கிருக்கின்ற பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்து, குறிப்பாக திருச்சிலுவைநாதருடைய அந்த உண்மையான மறைபொருளை தியானிக்கக்கூடிய இடமாக இந்த இடம் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிஞ்சது இல்லையா? கண்களை மூடி ஒரு சிறு ஜெபத்தோட இந்த வீடியோவை நிறைவு செய்யலாமா? இயேசுவே, ஐந்து காயங்களோடு அற்புதமாய் காட்சி தந்து மனக்காயங்களோடு வலிகளோடு வேதனைகளோடு துன்பங்களோடு வருகிறவர்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் தருகின்ற இறைவா, இந்த நாளிலும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இறை மக்கள் இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவில் இருக்கின்ற நிகழ்வுகளை தியானிக்கின்ற போது இந்த தவக்காலத்தின் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து திருத்தலத்திற்கு வந்ததாய், அந்த திருத்தலத்தில் இருக்கின்ற திருச்சிலுவை நாதரை ஆராதிப்பதாய் அமைந்திருக்கும்படியான ஆசீரை தந்தீரே, அதற்காக நன்றி. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இந்த தவக்காலத்தில் நிறைவான அருள் ஆசீர்வாதம் உண்டாக செபிக்கின்றோம். ஆமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அருள் தேடல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர், மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர் மரித்து தொங்கிடும் காட்சி மனதில் நில்லாதோ இயேசுவின் அன்பை.